வணக்கம். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான ஒரு முக்கிய பதிவை பார்க்கலாம். அதாவது இரத்தப்போக்கு அதிகமா இருக்கக்கூடிய நிலையில இந்த இடத்தில் அழுத்தம் பொழுது அதை சீர்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல அந்த நேரங்கள்ல உடல் சோர்வை சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மண்ணீரலுக்கு உண்டான ஒரு முக்கிய புள்ளி SP1 சொல்லுவோம். இந்த இடத்துல அழுத்தம் பொழுது அதற்குண்டான ஆற்றல் என்பது ஏற்படும். மண்ணீரல்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஆற்றல்ல இது நிலத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. மண்ணீரல்ல மொத்தம் 21 புள்ளிகள் கொண்டது. இது இயங்கக்கூடிய நேரங்கள், அதோடைய முழுமையாக இயங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9ல இருந்து 11 மணி. அதாவது ஒரு ஒரு சேனலும் சராசரி 2 மணி நேரம் அதோடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. மொத்தம் 12 ராஜ உறுப்புகள் உண்டு. ஒரு ஒரு உறுப்பும் சராசரி 2 மணி நேரம் அதோடைய செயல்பாட்டில் நன்றாக இயங்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ அதற்குண்டான புள்ளியை பார்க்கலாம். இப்போ எதுவும் இல்ல, உங்களுடைய கால் கட்டை விரல்ல இந்த இடம், அதாவது நகை கண்ணுக்கு கீழ்ஸ்தானம், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கையில நீங்க இந்த இடத்துல இப்படி அழுத்துறது இருந்தா அழுத்தலாம், தவறு இல்லை. 0.1 சொல்லுவோம். ரீஃபில் பெண்ணோடைய அந்த ஸ்தானத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இதுல ஒரு 30 வினாடிகள் நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். இது போல செய்யும் பொழுது அந்த இரத்தப்போக்கு என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கெட்ட விரல் ஸ்தானத்தை வைத்து ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இது வந்து SP1. இதுல கண்டிப்பா நீங்க மகளிர் மருத்துவரை நேரில் சந்திப்பது என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.